இப்போ ஒரு கட்சியை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை, ஒரு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை, ஜெயலலிதா தலைமையேற்று நடத்தி ஆட்சி கட்டில் 30 ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த கட்சி அதிமுகவை எடப்பாடி அமித்ஷாவை CV Shanmugam முனுசாமியோட வந்து சந்திக்கல. அமித்ஷாவை தன் மகன் மதனோடு மிதுனோடு சந்தித்தார். யார் சொல்றது? நம்ம சொல்லல, நம்மளுக்கு தெரியாது. சொல்றது யாரு? துக்ளக் ரமேஷ் சொல்றாரு. அப்படின்னு அர்த்தம்? அமித்ஷாவை சந்தித்து என் மகன் மேல இடி கேஸ் ஆக்ஷன் எடுத்துறாதீங்க, நீங்க என்ன சொன்னாலும் கட்டுப்படுறேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தவர் யாரு? எடப்பாடி தானே. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிஜேபியிடம் அடகு வைத்தது எடப்பாடின்றதுக்கு உண்மையா இல்லையா பொய்யா? யார் சொல்றது? அப்ப அங்க நீ காலில் விழுந்துட்டு வந்து இங்க வந்து வீராப்பா பேசுவியா? எந்த கொம்பனாலும் அதிமுக அழிக்க முடியாதுன்னு. எந்த கொம்பனும் தேவையில்லை, எடப்பாடி ஒருத்தர் போதும் அதிமுக அழிப்பதற்கு.
இல்ல.